ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்கடண்ணா கடை தான் வந்திருக்கோம். இவர் வெங்கட்னு சொல்கிறத விட பல்லாவரம் ஃபிஷிங் ஃபிஷிங் கிங் சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம எதுக்காக அண்ணன் கடைக்கு வந்திருக்கோம்னா, நம்ம ஃப்ராக் ஆக்சசரிஸ்லாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம snakehead அடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஃப்ராக் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். சரி வாங்க உள்ளே போகலாம். என்னென்ன வெரைட்டியில் என்னென்ன குவாலிட்டியில் அண்ணன் கிட்ட இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ப்ரோ. ஹாய் வெங்கடண்ணா.
ஹாய், வாங்க.
வாங்க. கடையெல்லாம் நல்லா டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க போல.
ஆமாம், இப்போ
அண்ணன் கடைக்கு வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்
இப்போ நம்ம வந்து ஃப்ராக் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஹாய்ண்ணா.
ஹாய் கொடுங்க முதல்ல. ஹாய்.
சூப்பர்ண்ணா. அண்ணா rod and reel நம்ம ஸ்னேக் ஹெட்டுக்கு snakehead தான் அடிக்க போகிறோம்.
ம்
உங்ககிட்ட என்னென்ன சீப் அண்ட் பெஸ்ட்டில் rod and reel இருக்குது, என்ன மிஷின் இருக்குது, இப்போது ஸ்பின்னிங் மிஷின் இருக்கும், பைக் காஸ்டிங் மிஷின் இருக்கும், அதெல்லாம் என்னென்ன குவாலிட்டியில் இருக்குது, என்னென்ன ப்ரை ப்ரைஸு அந்த மாதிரி கொஞ்சம் காட்டுங்கண்ணா எடுத்து எல்லாருக்கும்.
ஓகே. ம் சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பின்னிங் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா?
ஸ்பின்னிங் பார்த்துக்கலாண்ணா.
ஸ்பின்னிங்கில் பார்த்தாக்கா ம் இது வந்து கொஞ்சம் ஸ்பின்னிங் கரெக்டாக இருக்கும்.
ஸ்பின்னிங்க்கு எந்தெந்த ராடு செட் ஆகும், என்ன இது போடலாம் சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேங்க. ஓகே
தம் பவர் இது ஃபைவ் இயர், ஓகேங்களா? இது
ஓகேண்ணா. இது என்ன எத்தனை அடிண்ணா? அது செவன் ஃபீட்டா?
இது செவன் ஃபீட் ராடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும், சரிங்களா?
செவன் ஃபீட். ம் சரி ஓகேண்ணா. இங்கே பாருங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். இதோட ரேட் வந்து கம்மி எங்கேயுமே கிடைக்காது. இப்போ ஆன்லைனில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணீங்க. ஆனால் அந்த rod and reel வந்து குவாலிட்டியாக இருக்காது. இப்போ ஃபர்ஸ்ட் மீன் அடிக்கும் போது அது ஆமாம், இது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது கொஞ்சம்னா நல்லா இருக்கு, ஹெவி ராடு. இது வந்து
உண்மையிலே ராடு சூப்பராக தான் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதோட நேரடியாக வந்து வாங்கினா நல்லா இருக்கும். அண்ணன் கடை வேற எங்கேயுமே இல்லை, பல்லாவரத்தில் தான் இருக்குது.
பல்லடத்துல
ரொம்ப லாங்லாம் இல்லை. இப்போ நிறைய பேர் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு ஒரு வாரம் ஆகுது. வந்தவொடனே பொருள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அண்ணன் ஃப்ரீயாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இவ்வளோ தெளிவாக எடுத்து எல்லாமே சொல்றாரு. மற்றபடி அண்ணன் கையிலேயே பிடிக்க முடியாது, பிஸியாக தான் இருப்பாரு, அது வேற விஷயம்.
நானும் ஒரு ஆங்கிலர்ஸ் தான், ஃபுல்லாக விரல் வீடு தான் நான் நமக்கு போடுறது.
அண்ணனை வந்து வெங்கட்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. பல்லாவரம் ஃபிஷிங் கிங் சொன்னாதான் தெரியும். ஆனா அது பேர்ல ஏற்ற மாதிரி அண்ணன் ஃபிஷிங் கிங் தான்.
ஓகே,
அண்ணா அவ்வளவு மீன் அடிச்சிருவாரு. சரி இப்போ நீங்களே சொல்லுங்கண்ணா தெளிவா.
சரி, ஓகே கைஸ். இப்போ வந்து இது பார்த்தாக்கா ஸ்பின்னிங் ராடு. இது ஸ்பின்னிங் ராடில் பார்த்தாக்கா இது செவன் ஃபீட் ராடு. ஸோ நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் வந்து கேட்பாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த கட்லா லோகு மிருகலுக்கு அந்த மாதிரி. இப்போ வந்து கஸ்டமர் நிறைய பேர் கேட்குறது வந்து இந்த ஸ்னேக் ஹெட்க்கு மட்டும்தான். ஸ்னேக் ஹெட்க்கு நல்லா ஹெவியான ராடு, என்ன ஹெவியான ரீல் தான் கேட்பாங்க. நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து பார்த்துக்கலாம் ஸ்னேக் ஹெட்க்கு என்னென்ன ராடு தேவை, என்னென்ன ரீல் தேவைன்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க நம்ம ஒன் பை ஒன் எடுத்துக்கலாம். ஸ்னேக் ஹெட்க்கு வந்து உங்களுக்கு செவன் ஃபீட் ராடு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தாக்கா உங்களுக்கு snakehead பிடிக்கிற மாதிரி ஒரு மெட்டலான ரீல்.
கலெக்ஷனை பார்த்துங்க, எவ்வளோ எவ்வளோ பார்த்துங்க கிட்ட வா ப்ரோ.
கொஞ்சம் கலெக்ஷன் நம்ம கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு முன்ன விட இப்போ அதிகமாக கலெக்ஷன் ஆல்ரெடி நிறைய நம்ம ஸ்டாக் இருக்க வச்சுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு seven thousand, six thousand, five thousand
அண்ணா இதுல என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு அப்படியே கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இது எல்லாமே பார்த்தாக்கா நம்மளோட சைனா ப்ராடக்ட், ஓகேங்களா?
இது எல்லாமே ஸ்னேக் ஹெட்டுக்கானா?
ஸ்னேக் ஹெட்க்கு இல்லை, இது மற்ற கொஞ்சம் லோ, கொஞ்சம் இந்த கட்லா மீனுக்கு, ஜிலேபிக்கு அந்த மாதிரி விராலுக்கு இருந்தாலும் கொஞ்சம் லோ பட்ஜெட்டான ரீல் சைனா ப்ராடக்ட் வந்து
ஸ்னேக் ஹெட்டு. ஓகேண்ணா. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீனுக்குமே ஒரு ஒரு காலமா அடுக்கி வச்சிருக்காரு தனித்தனியா.
உங்களுக்கு. ஆமாம், இது வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ரீலு, ஓகேங்களா?
ஓகேண்ணா.
உங்களுக்கு ஒரு ஒரு பட்ஜெட்ல காமிக்கிற பாருங்க.
இது ஏன்னா எம்ஓசி த்ரீ தௌசண்ட் சீரிஸ், சரிங்களா? எம்ஓசி த்ரீ தௌசண்ட் சீரிஸ் இதோட ரேட் பார்த்தாக்கா இந்த கொஞ்சம் கம்மியான குவாலிட்டி தான், நல்ல ஹெவியான ஒரு ரீல். இது வந்து பாருங்க, நீங்கள் விரால் மீன் பிடிக்கணும்னு நினச்சாக்கா இதில் பிடிச்சிக்கலாம். நல்லா ஒரு ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ அந்த மாதிரி ரெண்டு கிலோ நாலு கிலோ கெப்பாசிட்டி வரும்.
ஓகேண்ணா,
இதோட ப்ரைஸ் பார்த்தாக்கா உங்களுக்கு ஏழ்நூறுவா வரும்.
பரவாயில்ல, ரொம்ப கம்மி தான் ப்ரைஸ். எழுநூறுவாய்க்கு ஒரு எவ்வளோண்ணா?
ஃபுல் மெட்டல் பாடி, இது ஃபைபர் பாடி, ஒரு கிலோ கெப்பாசிட்டி வரும்.
ஒன் கேஜி ஒன் கேஜி தாங்குமாண்ணா?
அது பாருங்க.
நாலு கிலோ கெப்பாசிட்டி, வெறும் எழுநூறுவாய்க்கு நல்ல குவாலிட்டி தான், நல்லா இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட்
நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதோட நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக
அதே அதே குவாலிட்டியில் பார்த்தாக்கா உங்களுக்கு இது த்ரீ தௌசண்ட் சீரிஸ் வரும். இது வந்து ஃபோர் தௌசண்ட் சீரிஸ்.
ஃபோர் தௌசண்ட்.
அதோட உங்களுக்கு நூறுரூவா கூடுதலாக வரும்.
இதில் எவ்வளோ கெப்பாசிட்டி ஏற்றலாம் இதுல?
இது உங்களுக்கு five kilo capacity, six kilo capacity வரும், சரிங்களா?
ஓகே, பரவாயில்ல. ஹண்ட்ரட் ருபீஸில் இவ்வளோ வேரியேஷன் இருக்கு, பார்த்துங்க.
ஸோ அதே பிராண்டடில் தான் இதுவும் ஃபைவ் தௌசண்ட் சீரிஸ்.
ஓகேண்ணா,
ஃபைவ் தௌசண்ட் சீரீஸில் பார்த்தாக்கா உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபா வரும். அப்புறம் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஏழ்நூறுபா, ஃபோர் தௌசண்ட் எட்நூறுபா, அதுக்கப்புறம் சிக்ஸ் டூ செவன் வந்து
நூறுரூபா பரவாயில்ல. எல்லாமே நூறுரூபா பிட்வீன் ரேஞ்சில் தான் இருக்கு. அவ்வளோ டிஃப்ரெண்ட் தான் ஒன்றும்.
இதில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான் வரும். பாருங்க,
ஓகே, ஒன்றும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, எல்லாமே நூறுரூபா கேப்பில் தான் இருக்கு.
எல்லாமே நூறு தான் டிஃப்ரெண்ட் இருக்கும் நம்ம கடையில் வந்து, ஓகேங்களா?
பரவாயில்ல, செம்ம பெஸ்ட்டு.
இது பாருங்க, இது வந்து சிக்ஸ் தௌசண்ட் சீரிஸ். இந்த நீங்கள் நீங்கள் மேக்ஸிமம் இந்த கட்லா லோக் பிடிக்கிற மாதிரினா கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா, இப்போ நம்ம விராலுக்கு மட்டும் த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாமா, இல்லை எப்படி?
இது எட்டு கிலோ, எட்டுலேருந்து ஒரு பத்து கிலோ கெப்பாசிட்டி இருக்கும்.
நான் விராலுக்கு மட்டும்?
கம்பல்சரி த்ரீ தௌசண்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் தான் கம்பல்சரி யூஸ் பண்ணணும்.
Okay.
Five thousand six thousand நம்ம யூஸ் பண்ணாக்க ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும், நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ நம்ம கேஸ்டிங் வெயிட் வந்து ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி பண்ணால் கூட அது ரொம்ப சோல்ட்ரு ரெண்டு சோல்ட்ரு வலிக்காமல் இருக்கும், வலிக்கும் ஓவராக. அதுக்கு தான் light weight rod, light weight டீலாக நம்ம எடுக்கிறது.
இப்போ அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, விரால் பிடிக்கிறதுக்கு மிஷின் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ரீல்ஸ் வாங்கிறாங்க. அது வந்து தப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அவங்க ஆர்வத்தினால வாங்கிட்டு அவங்க பிடிக்க தெரியாமல் மறுபடியும் வீச்சு பார்ப்பாங்க.
கரெக்ட்ண்ணா.
நாலு வாட்டி அஞ்சு வாட்டி வீச்சு பார்த்தோன்னா அடேங்க அப்பா இது என்ன.
நல்லா பார்த்து சிக்ஸ் தௌசண்ட் தான் ரீல் இப்படி போட்டிருக்கோம். தயவு செஞ்சு snakehead வாங்குறீங்கன்னா த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் ரீல் வரைக்கும் வாங்கிக்கோங்க.
ம்
இது வந்து சிக்ஸ் தௌசண்ட் ரீல் கொஞ்சம் கை வலிக்கும். அதே மாதிரி இது கட்டலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த த்ரீ தௌசண்ட் காட்டுங்கண்ணா.
இது பாருங்க, த்ரீ தௌசண்ட் சீரிஸ்னா உங்களுக்கு கை அளவு தான் இருக்கும், கை அளவு தான் இருக்கும். நல்ல ஒரு ஸ்மூத்தான ரீலு, கொஞ்சம் லோ பட்ஜெட்டாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா?
தயவு செஞ்சு ராட் அண்ட் ரீலு வந்து பார்த்து வாங்குங்க. விரால் நான் விரால் தான் பிடிக்க போறேன், என்ன கட்லா பிடிக்கலன்னா தயவு செஞ்சு நான் விரால் பிடிப்பேன், அதுக்கு உண்டான ராடு ரீல வாங்க.
ம்
நேரில் போய் வாங்க, ஆன்லைனில் மட்டும் ஆர்டர் போடாதீங்க.
ம்
ஆன்லைனில் ஆர்டர் போட்டீங்கன்னா உங்க காசு தான் வேஸ்ட் ஆகும்.
கம்பல்சரி உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணால் நம்ம கடை வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ஸ்னேக் எடுக்க பார்த்தாக்கா நம்மளோட ஸ்டார்டிங் ரேட்லேருந்து ஒரு ஒரு ப்ரைஸில் தான் இருக்கும், சரிங்களா?
ம் சொல்லுங்க.
ஒரு ஒரு ப்ரைஸில் நீங்கள் பார்த்தாக்கா கம்மியாக கூட இருக்கும், ரேட் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் எடுக்கிற ப்ராடக்ட் பொறுத்தவரை நம்மளோட கடையோட ரேட் இருக்கும். ஸோ எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டான பொருள் தான் நம்மளோட விற்கிறதெல்லாம், எல்லாமே ஃபைனல் ரேட் தான், ஓகேங்களா?
ஓகே, நல்லா இருக்கு.
இல்லை எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டு, இல்லை ஃபைனல் ரேட் தான் நம்ம விற்கிறது, ஓகேங்களா கைஸ்?
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம அடிக்க கத்துக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து ஸ்பின்னிங் மிஷின் யூஸ் பண்ணா நல்லா இருக்குமா, இல்லை பைக் கேஷிங் மிஷின்?
ம் ம்
இப்போ நிறைய பேர் பைக் கேஷிங் வாங்கி வாங்கிட்டு நூல் சிக்காவது அடிக்க முடியல, ப்ராடக்ட் மேலே வந்து தப்பு சொல்லிடுறாங்க.
ஸோ அது வந்து ம்
இப்போ அது வந்து நீங்க அதுக்கு சொல்லுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் நம்ம இது அடிக்கலாமா?
ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்பின்னிங் தான் நீங்கள் ட்ரை பண்ணணும், ஓகேங்களா?
ஓகேண்ணா, ஸ்பின்னிங் மிஷினா இதான்ப்பா.
ஸ்பின்னிங் மிஷினில் வந்து ஸ்பின்னிங் ராடு இது பாருங்க, இது வந்து ஸ்பின்னிங் ராடு, ஓகேங்களா? ஸ்பின்னிங் ஸ்பின்னிங் ராடு வந்து செவன் ஃபீட் ராடு. இந்த ராடு வந்து டூ ஃபீட் தான் ஃபிட் பண்ணிக்கணும்.
ஓகேங்களா? இதில் வந்தாக்கா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் சீரீஸ்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேங்களா? இந்த ராடு வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கணும் உங்களுக்கு. இங்கே வாங்க முன்னாடி வாங்க.
ப்ரோ கிட்ட காட்டு, கிட்ட காட்டு.
இந்த ஒரு சைடு முன்னாடி ஃபிட் பண்ணிட்டு இன்னொரு சைடு இங்கே மேலே ஏற்றணும்.
ஓகேண்ணா. இப்போ நிறைய பேர் தப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, பைக் கேஸ்டிங் ராடுக்கு வந்து ஸ்பின்னிங் மிஷின் ஸ்பின்னிங் மிஷினை வாங்கிடுறாங்க.
ம்
வாங்கி போட்டு அதை அடிக்கிறாங்க.
ஜி ஃபைபர் ராடை இப்போ ஃபைபர் இருக்குல்ல, செவன் ஃபீட் ராடு, அதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாண்ணா.
நீங்கள் பேஸ் காஸ்டிங் மிஷின் வந்து ஓகேங்களா யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி யூஸ் பண்ணலாமாண்ணா?
அது நீங்கள் வீசுகிற தூக்கி அடிக்கிற பொறுத்து தான்.
சரி ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
நம்ம தூக்கி நம்ம ஷோல்டர் வலிக்காம கரெக்டாக ஹேண்டில் பண்ணாக்கா லாங் செட் நல்ல.
கடலில் பிடிக்குது அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
ஸோ வாங்க கடல் ஆகிட்டோன்னா இதை பாருங்க.
வாங்க ப்ரோ, உள்ளே போங்க.
ஸோ ராடு கூட உங்களுக்கு பார்த்துக்கிங்க ஃபுல்லாக. சரி வாங்க ஃபஸ்ட்டு அந்த ராடு வந்து பார்த்துக்கோமா.
ராடு ஃபுல்லாக பார்த்துக்கலாம்.
ஸோ ஓகே கைஸ், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கலெக்ஷன் பாருங்க, முன்ன மாதிரி இல்லை, இப்போ வந்து நிறைய கலெக்ஷன் வந்து.
ராடு பா ராடு பாருங்க, அண்ணன்கிட்ட எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு பாருங்க. செவன் ஃபீட் இருக்கு.
ஸோ சாலிட் ஃபைபரில் பார்த்துக்க உங்களுக்கு அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, ஒன்பது அடி, பத்து அடி. ஸோ எல்லா சைஸும் நம்மளோட எப்பவும் அவைலபிளாக இருக்கும். ஸோ வாங்க கைஸ், இது பார்த்தீங்கன்னா solid fibre rod. Solid fibre வந்து ஒரு ஃபைவ் ஃபீட் ராடு. நிறைய கஸ்டமர் வந்து பிகினர் வந்தாங்க நான் இதுதான் இந்த மாதிரி கொடுக்குறது. சின்ன சின்ன பசங்க வருவாங்க பாருங்க பிகினர், அதுக்கான உள்ள ராடு இது வந்து. இது பாருங்க, இது வந்து பிளாஸ்டிக் மிஷின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நூறு பீஸ் இருக்கும் நம்ம வந்து. பிளாஸ்டிக் ரீல நூறு பீஸ் நம்மளோட ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும்.
இது வந்து ஸ்டார்டிங் பிகினர் அடிக்குதாண்ணா?
ஸ்டார்டிங் பிகினர்னா நான் முன்ன நாங்கள் முன்னாடியே சொல்லிவிடுவோம், ஜி உங்களுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களா நல்லா மெட்டலாக வேணுமா கொஞ்சம் பிகினராக வேணும்னு கேட்டால் அவங்க பிகினராக கொடுங்கன்னு கேட்பாங்க.
ம், ஐ மீன் கற்றுக்கிறவங்க. ஆமாம். சரி ஓகேண்ணா.
நான் வந்து இந்த ரீல் கொடுக்க மாட்டேன் கஸ்டமருக்கு. ஓகேங்களா?
ஓகேண்ணா.
அவங்க பிகினரை சொல்லிட்டாக்கா இந்த மாதிரி செவன் ஹண்ட்ரட்ல கொடுப்பேன் ஸ்டார்டிங்காக.
சரி ஓகேண்ணா.
செவன் ஹண்ட்ரட்ல எடுங்க ஜி, நல்லா லைஃப் வரும்.
இது வந்து beginner seven hundred three F three thousand rate வந்து பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் தான்.
லைஃப்னா ஒரு
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அடிக்க கற்றுக்கிறவங்களுக்கு அண்ணா வந்து இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
சப்போஸ் இந்த மாதிரி பிகினராக வந்துட்டாக்கா இந்த மாதிரி ஒரு காம்போ செட்டை நம்ம கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
காம்போ செட்னா உங்களுக்கு இந்த ராடு இது பாருங்க, five feet rod, two thousand series reel. ஓகேங்களா? பிளாஸ்டிக் ரீலு, அதுக்கப்புறம் ஒரு முப்பது ஹூக்கு, ஃப்ளோட்டரு, அதுக்கப்புறம் ஒரு வெயிட்டு, அந்த மாதிரி ஒரு காம்போவாக ஒரு காம்போவாக க கொடுத்துட்ட கஸ்டமருக்கு அது உங்களுக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட காம்போ வந்துடும்.
எல்லாமே காம்போவாக தரீங்களா?
ஓகேங்களா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.